ஹாய் காய்ஸ், தமிழ்நாட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா ஆறுபடை முருகப்பெருமான் ஒரே இடத்துல தரிசனம் பண்ணலாம். அது எப்படின்றது பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா விநாயகர் பெருமான், தடைகளை தீர்க்கும் விநாயகர் பெருமானுடைய தரிசனம் வந்து பார்த்தீங்கன்னா இங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஆறு முகமா கொடுத்துருக்காங்க விநாயகர் பெருமானுடைய முகம். உள்ள வந்து பார்த்தீங்கன்னா சன்னதிக்குள்ள மூலவ சன்னதி சூப்பரா இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேங்காய் கட்டி வச்சிருக்காங்க. எதுக்காக இந்த தேங்காய் கட்டுறாங்கன்னு விசாரிச்சதுக்கு அப்புறம் இப்ப கல்யாணம் ஆகாம நிறைய பேருக்கு தடைகள் இருக்குதுன்னா அவங்களுக்கு வந்து தேங்காய் கட்டிட்டு மனசார வேண்டிட்டு போனோம்னா சீக்கிரமா தடைகள் நிவர்த்தி ஆகி கல்யாணம் ஆகும் சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெளியே இருக்க விநாயகர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லா. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தும்பி கையில வந்து பாத்தீங்கன்னா கலசம் வச்சிருந்தாரு. ரொம்ப சூப்பரா. இதுதான் வந்து விநாயகர் கோவில். இந்த கோயில் எங்க லொக்கேட் ஆயிருக்குன்னு வந்து பாத்தீங்கன்னா கரிமலை ஆறுபடை முருகப்பெருமான் தியான பீடம். இந்த இடத்துல தான் வந்து பாத்தீங்கன்னா இப்ப நீங்க பாப்பீங்க அந்த பிளக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இதுதான் வந்து இந்த கோவில் வந்து இருக்கிற இடம் வந்து பாத்தீங்கன்னா கோபாலபுரம். கோபாலபுரம் வந்து பாத்தீங்கன்னா புதூர் கிராமம், சோளிங்கர், சித்தூர் ரோடு, திருவள்ளூர் மாவட்டம். திருவள்ளூர் மாவட்டத்துல இந்த கோவில் வந்து இருக்குது. வந்து பாத்தீங்கன்னா சூப்பரா வந்து இந்த கோவில் வந்து பெரிய வந்து பிரம்மாண்டமா வந்து பாத்தீங்கன்னா நல்லா அந்த செங்கல் எல்லாம் எதுவும் வச்சு கட்டாம கல்லால வந்து உருவாக்கியிருக்காங்க. அந்த பாத்தீங்கன்னா அவ்வளவு சூப்பரா இருக்குது. ஒரு கோட்டை மாதிரி இருந்தது பாக்குறதுக்கே. ஆறு படையும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம தரிசனம் பண்ணோம். ஆறு படையும் ஒரே இடத்துல வந்து தரிசனம் பண்ண முடியாது. ஆனா இது பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் ஆகும் ஒவ்வொரு கோவிலுக்கு போக. ஆனா ஒரே இடத்துல வந்து ஆறு படையை தரிசனம் பண்ணும்போது பாத்தீங்கன்னா அவ்வளோ சூப்பரா அவ்வளோ ஒரு பிளெஸ்ஸிங்கா இருந்தது. நாங்க வந்து ரொம்ப நாளா இந்த கோவிலுக்கு போகணும்னு சொல்லிட்டு நாங்க நினைச்சிட்டு இருந்தோம். பாத்தீங்கன்னா முருகருடைய பிளெஸ்ஸிங் வேணும் இல்லையா? ஸோ அதனால பாத்தீங்கன்னா இப்பதான் எங்களுக்கு பிளெஸ்ஸிங் கிடைச்சிருக்குது. ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா அடப்பிடிச்சு போயே ஆகணும் இந்த கோவிலுக்குன்னு சொல்லிட்டு சாமி கும்பிட்றதுக்கு நான் போனேன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருடைய கோவிலுடைய நேம் திருச்செந்தூர், அதுக்கப்புறம் திருத்தணி, திருப்பரங்குன்றம், பழனி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த நேம் போர்டில் வந்து வருது பாருங்க. கோவில் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக பியூட்டிஃபுல்லாக நல்லா இருக்குது. வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பாசிட்டிவாகவும் வந்து நல்லா இருக்குது கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா. எதனால வந்து பார்த்தீங்கன்னா எல்லா முருகப்பெருமானுடைய சன்னதி இப்போ பார்க்கறது திருச்செந்தூர் முருகன். இங்கே மட்டும் அந்த லைட் நேம் வந்து வரல. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நான் அந்த கேமரா லைட் ஆன் பண்ணி உள்ள அந்த சன்னதியில் என்ன நேம் எழுதியிருக்காங்கன்னு பார்த்தா சன்னதிக்குள்ளே என்ட்ரி ஆகும்போது மேலே அந்த நேம் போட்டிருப்பாங்க. அங்கே தான் திருச்செந்தூர்னு போட்டு வச்சிருந்தது பாருங்க. நான் லைட்டாக வந்து தெரியும், நான் லைட் அடிச்சு பார்த்தேன், அப்பதான் வந்து தெரிஞ்சோம். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இங்கே மட்டும் அந்த கொஞ்சம் அந்த வெளிச்சம் தன்மை கொஞ்சம் கம்மியாக இருந்தது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் தூணுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக தூணுங்கெல்லாம் வந்துட்டு ஆர்டி ஃப்ளஷ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளவர் வந்து கொடுத்துருக்காங்க. கலருங்களும் இந்த தூணுங்களும் பார்த்தீங்கன்னா அதுல வந்து அவ்வளோ சூப்பராக அந்த கலர் கலராக வந்துட்டு நல்ல கலர்ஸ் ஃபுல்லாக அந்த ஃப்ளவர் இருக்கும்போது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. நல்லா டெக்கரேட் பண்ணியிருக்காங்க, ரொம்ப சூப்பராக இருந்தது. அது மூலவர் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளவே விநாயகர் பெருமானும் வச்சுருக்காங்க. விநாயகர் பெருமான் சன்னதியும் இருந்தது. ரொம்ப சூப்பராகவும் நல்லா பியூட்டிஃபுல்லாகவும் இருந்தது பார்க்கும்போதே. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோவிலில் வந்து ரொம்ப வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு வந்த மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. நான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் தான் வந்து நான் தரிசனம் பண்ணேன் கோவிலில் வந்துட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பழனி முருகர், வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் திருச்செந்தூர் முருகர், திருத்தணி முருகர், திருப்பரங்குன்றம், பழமுதிர்ச்சோலை எல்லாமே இருக்குது கோவிலுக்குள்ள. சாமி நம்ம ஆறு படையும் நம்ம ஒரே இடத்துல வந்து தரிசனம் பண்ணிட்டு வரலாம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா முருகருக்கு வந்து ரொம்ப ரொம்ப அலங்காரங்கள்லாம் அவ்வளோ அழகாக பண்ணிட்டு இருந்தாங்க. ரொம்ப சூப்பராக பியூட்டிஃபுல்லாக இருந்தது. நான் வந்து பார்த்தீங்கன்னா தரிசனம் பண்ணி முடிச்சிட்டேன். ஃபர்ஸ்ட் தரிசனம் பண்ணி முடிச்சுட்டு தான் செகண்ட் அவங்க கிட்ட கேட்டேன், சரி நீங்கள் வந்து வீடியோ எடுத்து போஸ்ட் பண்ணுங்கன்ட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா வேலூர்லேருந்து 1 hour வந்து ட்ராவல் ஆகும். பைக் பஸ் கூட போது சொன்னாங்க, பைக்கு கார் வந்து போகும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நைட் டைம் ஆயிடுச்சு. நாங்கள் ரிட்டர்ன் வரத்துக்கு பார்த்தீங்கன்னா மழையும் நல்லா இருந்தது. நான் வந்து மழை வந்தது பிளஸ்ஸங்காக நினச்சிக்கிட்டேன். ஏன்னா முருகர் வந்து தரிசனம் பண்ணிட்டு வரும்போது நல்ல மழை. ஆனால் கொஞ்சம் தொலை வந்து நல்லா மழை பெஞ்சிச்சு. அதுக்கப்புறம் மழை நின்றுடுச்சு. வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் பைக்கில் தான் வந்து போயிட்டு வந்தோம். ரொம்ப சூப்பராக வந்து தரிசனம் பண்ணோம். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல வந்து எல்லா சாமியும் வந்து நம்ம முருகப்பெருமான் தரிசனம் பண்ணும்போது அது ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்கும். நான் வந்து இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்து சொன்னாங்க என்கிட்ட, நான் வந்து பார்த்தீங்கன்னா போகணும்னு நான் ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்தேன், போக முடியல. சுவாமி மலை கோயில் தான் இப்போ நம்ம தரிசனம் பண்ணிருக்கோம். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக அந்த அலங்காரத்தோட, ராஜ அலங்காரத்தோட வச்சிருக்காங்க பாருங்க. எவ்வளோ அழகா அந்த கோவில். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆறு முகமும் வச்சிருக்காங்க சென்டர்ல வந்துட்டு. நல்லா அந்த தரிசனம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்தது. ரொம்ப வெயிலும் இல்லை, ரொம்ப மழையும் இல்லை, ஒரு மாதிரி கிளைமேட்ல இருந்துச்சு. நாங்கள் போயிட்டு தரிசனம் பண்ணும்போது கோவிலுக்குள்ள இந்த மாதிரி வச்சிருக்காங்க. வெளிச்சத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா விண்டோ வச்சிருக்காங்க. அது விண்டோலாம் எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கற்களாலே வச்சிருக்காங்க. அந்த கற்களால தான் அந்த கோவிலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆலயத்தை உருவாக்கியிருக்காங்க இல்லையா, அதுலேயே தான் வச்சிருக்காங்க. அந்த ஓப்பன்லாம் அவ்வளோ சூப்பராக இருந்தது. நான் வந்து சாமி கும்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் அவங்க கிட்ட கேட்டேன், சரி நீங்க எடுத்து போஸ்ட் பண்ணுங்க, ஏன்னா நிறைய பேர் யூடியூபர் வந்து எடுத்துட்டு இருக்காங்க, நீங்களும் எடுத்துக்கோங்க. நிறைய பேருக்கு இங்க இருக்கிற ஆலயம் வந்து அவ்வளோவா தெரியல, ரீச் ஆகல. ஸோ நீங்க வந்து பாத்தீங்கன்னா சொல்லுங்க நிறைய பேருக்கு அப்படின்ட்டு சொன்னாங்க. ரொம்ப வந்து இது வந்து ப்ரமோஷன் வீடியோ கிடையாது. ஸோ வந்து பாத்தீங்கன்னா முருகப்பெருமான் நாங்களே வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கும் இது தெரியாது. எங்களோட வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரெண்டு, அவங்க ஃப்ரெண்டு போயிட்டு வந்தாங்க, சொன்னாங்க. அவங்க சொல்லி தான் எங்களுக்கே தெரியும் இந்த கோவில் எங்க இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ வந்து பாத்தீங்கன்னா நாங்க வந்து வள்ளிமலைக்கு எல்லாம் போய் சாமி கும்பிட்டுருக்கோம், திருத்தணிக்கு போய் சாமி கும்பிட்டுருக்கோம், ரத்தனகிரி சாமி கும்பிடுவோம். ஸோ நாங்கள் இந்த கோயிலுக்கு போனதில்லை. அதனாலதான் சரி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே போயிட்டு சாமி கும்பிட்டு நாங்கள் வந்தோம். ரொம்ப சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிவபெருமானுடைய கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா பாதாளத்தில் வந்து சிவபெருமானுடைய மலை வந்து இருக்குது. பார்த்தீங்கன்னா மலையில வந்து அமர்ந்து இருக்கிற மாதிரி தியான நிலையில வந்து பார்த்தீங்கன்னா சிவபெருமான். இது வந்து பழமுதிர்ச்சோலை வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கோவில்லையும் அந்த நேம் வந்து அந்த தரிசனம் வந்து பார்க்கலாம். அங்க ஒரே கோவிலுக்குள்ளவே எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனி கருவறை வச்சிருப்பாங்க. ரொம்ப சூப்பரா வந்தது பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானை வந்து தரிசனம் பண்றதுக்கு. பெருமான் தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பாதாளத்தில் சிவபெருமான் தரிசனம் பண்ணலாம்னு சொல்லிட்டு போகும்போது பக்கத்துலேயே வந்து பிரசாதம் வச்சுட்டு இருந்தாங்க. லட்டு முறுக்கு வச்சுருந்தாங்க. ஒன்று லட்டு வந்து பார்த்தீங்கன்னா 20 ரூபா, 20 ருபீஸ் வந்து முறுக்கு வந்து 30, 30 ரூபா. வேணுன்றவங்க வாங்கிக்கலாம், ஆனால் ஃப்ரீ கிடையாது. வேணாம்னா ஸ்கிப் பண்ணுங்க, அது உங்களோட இஷ்டம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு வந்து தாயத்தெல்லாம் போடுறதுக்காக வச்சுருக்காங்க.
நைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அலறி அழுவு குழந்தைங்கள்லாம் வந்து பயந்து அழுவாங்க இல்லையா? ஸோ அதனால் அந்த பயப்படாததுக்கு தாயத்தம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி கலாச்சத்துக்கு வந்து வச்சுருந்தாங்க ஆரோக்கியத்துக்கு. அதுக்கப்புறம் முருகப்பெருமானுடைய அருங்கோணம் பட்ட எந்திரங்கள் வந்து பூஜித்து வச்சிருக்காங்க. முருகப்பெருமானாண்ட வச்சு பூஜித்து தான் நம்மளுக்கு கொடுக்குறாங்க. வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ப்ரமோஷன் கிடையாது, இங்கே இருக்கிறத நான் வந்து சொல்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பாதாளத்தில் சிவபெருமானை தரிசனம் பண்ணுறதுக்காக வந்துட்டோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு வந்து 5 ருபீஸ் வாங்குறாங்க, 5 ரூபா வாங்குறாங்க. ரெண்டு பேர் வந்தால் 10 ரூபா அந்த மாதிரி வாங்குறாங்க. இங்கே மட்டும்தான் காசு வாங்குறாங்க தரிசனம் பண்ண. ரொம்ப சூப்பராக இருந்தது வந்து பார்த்தீங்கன்னா. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நார்த் சைடில் இருக்கிற மாதிரி தலப்பா கட்டி சிவபெருமானுக்கு அந்த மஞ்சள் கண்ணு உருவெல்லாம் வச்சு வரைகிறாங்க மஞ்சளில் வந்துட்டு. நாங்கள் போகும்போது பூஜை பண்ணிட்டு இருந்தாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு வந்து பார்த்தீங்கன்னா. நார்த் சைடில் நாங்கள் வந்து சிவபெருமானை வந்து தரிசனம் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால தான் நார்த் சைடில் இந்த மாதிரி தான் வந்து செய்வாங்க. அதுக்கப்புறம் தரிசனம் பண்ணிட்டு தியானம் பண்ண சொல்கிறாங்க. தியானம் பண்ண நம்மளுக்கு மனசில் என்ன விசேஷம் அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தியானம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நாங்கள் அந்த குகையை வந்து சுற்றி பார்த்தோம். கீழே வந்து பார்த்தீங்கன்னா மேலே எவ்வளோ பார்த்தீங்கன்னா அந்த லென்த்து கோவிலுக்கும் சேம் அதே மாதிரி கீழே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப த்ரில்லாகவும் இருந்துச்சு. கொஞ்சம் வந்து இருட்டாக இருந்தது. ஏன்னா அந்த வெளிச்சம் வந்து பார்த்தீங்கன்னா சன்லைட்டோடைய வெளிச்சம் மட்டும் தான். அங்கங்கே விண்டோ வச்சிருக்காங்க இல்லையா, அந்த வெளிச்சம் மட்டும்தான் இருக்குது. சிவபெருமான் தரிசனம் பண்ணுற இடத்துல மட்டும்தான் டியூப் லைட் வந்து வச்சிருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லும் பார்த்தா ராஜராஜ சோழன்ல கட்டின மாதிரி அந்த கற்களாலே கட்டியிருக்காங்க. மிகப்பெரிய கோட்டை, பிரம்மாண்டமாக இருக்குது இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா. நீங்களும் இந்த கோவிலில் ஒரு டைம் போய் தரிசனம் பண்ணுங்க. யாரையும் ஃபோர்ஸ் பண்ணல, பிடிச்சவங்க தரிசனம் பண்ணுங்க, அது உங்களோட விருப்பம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்க. அப்போ நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.